ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பலியில் இணைவோம், திரு அவையில் உயர்வோம் என்கிற ஒரு சிறப்பான சிந்தனையில் பயணித்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த அருமையான நாளில் ஆண்டவருடைய பெயராலே வாழ்த்தி வரவேற்கிறோம். அன்புக்குரியவர்களே, திருப்பலி என்பது மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு ஆசீர்வாதம் என்பதை நாங்கள் உங்களுக்கு அறிய தந்து கொண்டிருக்கிறோம். இந்த திருப்பலியை பற்றி நம்மளுடைய திரு அவை மிக அழுத்தமான காரியத்தை நமக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறது. இந்த திருப்பலியில் மிக உன்னதமான ஒரு உயர்வான ஒரு பலி கடவுளுடைய பெயரால் ஒப்பு கொடுக்கப்படுகிறது. ஆண்டவருடைய பலியை நம்ம மீண்டுமாக அந்த இடத்துல கொண்டாடி மகிழ்கிறோம். இந்த பலி வெறும் ஒரு சடங்கு முறை மட்டுமல்ல, அது நம்முடைய வாழ்வியல் தளங்களை மாற்றக்கூடிய ஒரு அற்புதங்களை உள்ளடக்கி இருக்கிறது. அது ஜெபத்தினுடைய உச்சக்கட்ட ஒரு முறையாக இருக்கிறது. ப்ரேயர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ப்ரேயர் பண்ணுறது எப்படி நிறைய பேருக்கு தெரியாது. ப்ரேயர் பண்ணுறது நிறைய பேர் எங்கிட்ட கேட்பாங்க, இப்படி பண்ணலாமா, இப்படி ஜெபிக்கலாமா, இந்த மாதிரி எதை சொல்லி ஜெபிப்பது. சில பேர் கேட்பாங்க, இறை வார்த்தையில் எந்த வார்த்தையை சொல்லி நான் ஜெபம் பண்ணுவது, இப்படியெல்லாம் கேட்பாங்க. ஜெபத்தை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். ஜெபத்தினுடைய ஒரு முழுமையான ஒரு அடையாளம் எது அப்படின்னா திருப்பலி. அந்த திருப்பலி நிறைய பேருக்கு அது ஒரு வெறுமையான பலியாக மாறி போவதனுடைய காரணம், அதனுடைய அடிப்படை தன்மைகள் எதுவுமே புரியாமல் நம்ம அந்த பூசையில் நின்று அந்த திருப்பலியில் பங்கேற்பதும், அந்த திருப்பலியில் எந்த விதமான ஒரு உணர்வற்ற ஒரு நிலையை வெளிப்படுத்துவதனால தான் அந்த திருப்பலி அநேகருக்கு அது ஒரு வெறுமையான பலியாக மாறி போயிருக்கிறது. திருப்பலி தன்னிலையிலே நிறைவுள்ளதாக இருக்கிறது. அதனால தான் நம்ம அதை தகுதியான விதத்தில் அதை அணுகி அந்த திருப்பலி நமக்கு கொடுக்கிற நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்ம இதெல்லாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். இதெல்லாம் எதுக்கு ஃபாதர் பேசுகிறாரு, இதெல்லாம் சொல்லி எங்களுக்கு என்ன புரிய போகுது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. திருப்பலி ஒவ்வொரு கட்டமாக அது பிரிக்கப்பட்டிருக்கிறது. தொடக்க உரை, தொடக்க திருப்பலியினுடைய தொடக்க வழிபாடு. அந்த தொடக்க வழிபாட்டில் மூவர் தெய்வத்தின் பேரால் மக்களை வரவேற்பது, பாவ மன்னிப்பு வழிபாடு அது உள்ளே இருக்கும். அதை தொடர்ந்து இறைவார்த்தை வழிபாடு ஆரம்பிக்கும். அந்த இறைவார்த்தை உங்களுக்கு உடைத்து கொடுக்கப்படும். இறைவார்த்தை உடைத்து கொடுக்கப்பட்ட பிறகு காணிக்கை வழிபாடு ஆரம்பமாகும். அங்கே வந்து மக்களுடைய காணிக்கைகள் ஏற்கப்படும். இந்த பலிப்பொருட்கள் எல்லாம் காணிக்கைகளாக அந்த இறை மக்களுடைய விண்ணப்பங்களோடு ஏறெடுக்கப்படும். அது காணிக்கை வழிபாடு. அதை தொடர்ந்து நற்கருணை வழிபாடு ஆரம்பமாகும். அந்த நற்கருணை வழிபாட்டுக்குள்ளே ஒரு பெரிய அற்புதமான நிகழ்வுகள் நடக்கிறது. அந்த நற்கருணை வழிபாடு முடிந்த பிறகு நற்கருணை பகிரப்படும். அப்புறம் இறுதி வழிபாடு, நடக்கிறது. இப்படித்தான் அந்த திருப்பலியானது அமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் தான் இப்போ நம்ம ஒவ்வொரு பகுதியாக பார்த்து கொண்டு வருகிறோம். இப்போ நற்கருணை வழிபாடு அப்படிங்கிற தளத்துக்குள்ளே நம்ம நின்று கொண்டு பேசி கொண்டிருக்கிறோம். இந்த நற்கருணை வழிபாடு என்கிற பகுதி எவ்வளவு ஒரு முக்கியத்துவமான ஒரு பகுதியாக அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் விளக்கி சொல்கிறதை இப்போ ஃபாலோ பண்ணுற உங்களுக்கு புரிந்திருக்கும். அதாவது திருச்சபை ஏதோ ஒரு ப்ரேயரை சும்மா அப்படி ஒரு 4 லைன் எழுதி நமக்கு கொடுத்து நமக்கு விட்டுடலை. அதில் ஒரு முக்கியமான ஜெபங்களை அவர்கள் எவ்வளவு அழுத்தமாக ஆழமாக அவர்கள் அதை உணர்ந்து எழுதி வைத்திருக்கிறாங்க. அதற்கான ஒரு புத்தகத்தை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. ஒரு பெரிய ஒரு மிசல் என்று சொல்லக்கூடிய இந்த புஸ்தகத்தை தான் நம்ம பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். இவ்வளவும் ஜெபங்களாகத்தான் இருக்கிறது. இந்த புஸ்தகம் பூராவே திருப்பலியை ஒப்பு கொடுக்கிற முறைகளும் ஜெபங்களும் தான். அதனால் அதைத்தான் உங்களுக்கு நாங்கள் இப்பொழுது சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். இதை நீங்கள் கேட்குற போது இதுக்குள்ளே இவ்வளவு இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நற்கருணை வழிபாட்டுக்குள்ளே வருகிற போது அதில் தொடக்க உரை என்று சொல்லி ஒரு ஜெப முறை ஒன்று இருக்கிறது. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. அதைத்தான் நான் உங்களோட பேசிக்கிட்டே இருக்கிறேன். அதில் 4 நற்கருணை மன்றாட்டு கொடுத்துருக்குறாங்க. அந்த 4 நற்கருணை மன்றாட்டிலையுமே இந்த தொடக்க உரை 2வது நற்கருணை மன்றாட்டிலையும் 4வது நற்கருணை மன்றாட்டிலையும் பொதுவாக அதில் இடம் பிடித்திருக்கிறார். மற்ற இதில் பொதுவானதாக நிறைய கொடுத்துருக்குறாங்க. சைடில் நிறைய தொடக்க உரை கொடுத்துருப்பாங்க வித்தியாசமான சூழல்களில் பயன்படுத்தி கொள்வதற்கு. இப்போ அந்த இரண்டையும் நாம் பார்த்துட்டோம். 2வது 4வது தொடக்க உரை என்னங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இப்போது ஒவ்வொரு காலத்திற்கும் ஏற்றவாறு தொடக்க உரைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. அதை இப்பொழுது உங்களுக்காக நாங்கள் வாசித்து நான் காட்டப்போகிறேன். இது நீங்கள் புரிந்து கொள்வதற்காக, அதாவது நம்ம எவ்வளவு தூரம் இந்த அழுத்தமாக இந்த வார்த்தைகள் எல்லாம் அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க, இதெல்லாம் எப்படி ஜெபமாக நம்மளும் பயன்படுத்தலாம். இது யாரும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு எந்த சட்டமும் கிடையாது. அதனால் இதன் தனிப்பட்ட விதமாக நீங்கள் என்ன செய்யலாம், உங்கள் கோயிலில் புஸ்தகம் இருக்கும், ஃபாதர்கிட்ட கேட்டு அந்த ஜெபங்களை எழுதி கூட வீடுகளிலே கூட நீங்கள் படித்து பயன்பெறலாம். நீங்கள் ஒரு புஸ்தகத்தை வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டால் தப்பு கிடையாது. நீங்கள் பூசை தானே வைக்கக்கூடாதே ஒழிய நீங்கள் இதை படிப்பதனால எந்த தவறும் கிடையாது. அதனால் இதில் இருக்கக்கூடிய ஆழமான நிலைகளை நம்ம இந்த இடத்துல உணர்த்த விரும்புகிறோம். அப்போ இந்த தொடக்க உரைன்னு சொல்லக்கூடிய அந்த ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக, இதயங்களை மேலே எழுப்புங்கள், ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம், நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம், அது தகுதியும் நீதியுமானதே என்று சொல்லிட்டு ஆண்டவரே தூயவரான தந்தையேன்னு ஒரு குருவானவர் அந்த ஜெபத்தை ஆரம்பிப்பார். அது பாருங்க, எத்தனை ஜெபங்கள் அதை கொடுத்துருக்குறாங்க பாருங்க, எத்தனை ஜெபம். அதைத்தான் இப்பொழுது உங்களுக்கு சொல்ல போகிறேன். திருவருகை காலத்தினுடைய தொடக்க உரையாக ஒரு மன்றாட்டு ஜெபம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது கிறிஸ்துவின் இரு வருகைகளை அடையாளப்படுத்துகிறது. அதுக்காக ஒரு தொடக்க உரை. அடுத்ததாக பார்க்கிற பொழுது திருவருகை காலத்தினுடைய தொடக்க உரை 2ன்னு சொல்லி கொடுத்துருக்கிறாங்க. அது கிறிஸ்துவை இருமுறை எதிர்பார்த்தல் என்கிற ஒரு தலைப்பில் அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு தொடக்க உரையும் திருவருகை காலத்திற்கான தொடக்க உரையாக அமைகிறது. அடுத்ததாக நம்ம பார்க்குறோம் ஆண்டவருடைய பிறப்பின் தொடக்க உரை. அது ஒளியாம் கிறிஸ்து என்கிற தலைப்பில் அந்த தொடக்க உரை ஜெபமானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய பிறப்பின் தொடக்க உரை 2, அதில் பார்த்தீங்கன்னா மனிதராகி எல்லாவற்றையும் புதுப்பித்தல் என்கிற தலைப்பில் அந்த ஒரு தொடக்க உரை கொடுக்கப்பட்டிருக்கிறது ஜெபம். மூன்றாவது தொடக்க உரை ஆண்டவருடைய பிறப்பின் தொடக்க உரை வாக்கு மனிதரானதால் ஏற்பட்ட உறவு என்கிற தலைப்பில் ஒரு தொடக்க உரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக இந்த மூன்று தொடக்க உரையும் ஆண்டவருடைய பிறப்பின் தொடக்க உரையாக அமைந்திருக்கிறது. அடுத்ததாக பார்க்கிற போது ஆண்டவருடைய திருக்காட்சியின் தொடக்க உரை, அதில் கிறிஸ்து பிற இனத்தாருக்கு ஒளி என்கிற தலைப்பில் இந்த தொடக்க உரையானது அமைந்திருக்கிறது. இது திருக்காட்சி விழாவுக்கான ஒரு தொடக்க உரை. அடுத்ததாக நம்ம பார்க்கிற போது தவக்காலம் வருகிறது. தவக்காலத்திற்கான தொடக்க உரை என்று சொல்லி தவக்காலத்திற்கென்று அவங்க 4 தொடக்க உரைகளை கொடுத்துருக்குறாங்க. தவக்காலத்தின் தொடக்க உரை 1, 2, 3, 4 கொடுத்துருக்குறாங்க. அதில் முதலாவது தவக்காலத்தின் உட்பொருள், அதை விளக்கி சொல்லக்கூடிய ஜெபம். அடுத்ததாக இரண்டாவது உள்ளார்ந்த தவம் என்கிற அடையாளத்திலே அந்த இரண்டாவது தொடக்க உரை உள்ளார்ந்த தவம் அதை அடையாளப்படுத்துகிறார். மூன்றாவது தவ முயற்சிகளின் பயன்கள் என்கிற தலைப்பில் இந்த ஒரு தொடக்க உரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாலாவது தொடக்க உரை உண்ணா நோன்பின் பயன்கள் என்கிற தலைப்பில் இந்த ஒரு தொடக்க உரையானது கொடுக்கப்பட்டிருக்கிறார் இந்த தவக்காலத்திற்கு. அப்படியே அடுத்ததாக போனீங்கன்னா ஆண்டவருடைய பாடுகளின் தொடக்க உரை அப்படின்னு பார்க்கிற பொழுது 2 தொடக்க உரை இருக்கிறது. ஆண்டவருடைய பாடுகளின் தொடக்க உரை 1, 2. அதில் முதலாவது திருச்சிலுவையின் ஆற்றல் என்கிற தலைப்பில் ஒரு தொடக்க உரை ஜெபம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது பாடுகளின் வெற்றி என்கிற தலைப்பில் இரண்டாவது தொடக்க உரை பாடுகளின் தொடக்க உரை அமைந்திருக்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாஸ்கா காலத்துக்கு வந்துட்டாங்க. பாஸ்காவினுடைய அந்த தொடக்க உரையானது 3, மொத்தம் 5 தொடக்க உரை கொடுத்துருக்குறாங்க. 5 தொடக்க உரையில் பாஸ்கா கால தொடக்க உரை முதலாவது பாஸ்கா மறை நிகழ்வு அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருக்குறாங்க. இரண்டாவது பாஸ்கா தொடக்க உரை 2ல் கிறிஸ்துவில் புதுவாழ்வு அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்துருக்குறாங்க. மூன்றாவது தொடக்க உரை என்றும் வாழ்ந்து நமக்காக பரிந்து பேசும் கிறிஸ்து, இந்த தலைப்பில் இந்த தொடக்க உரை ஜெபம் கொடுத்துருக்காங்க. பாஸ்காவின் தொடக்க உரை நான்காவது இதில் பாஸ்கா மறை நிகழ்வால் அனைத்தும் புதுப்பிக்கப்படுதல் அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருக்குறாங்க.
ஐந்தாவது தொடக்க உரையில் குருவும் பலி பொருளுமான கிறிஸ்து, அந்த தொடக்க உரையில் அந்த தலைப்பில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இத்தனை 5 தொடக்க உரை பாஸ்காவினுடைய காலத்திற்காக மட்டுமே கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக ஆண்டவருடைய விண்ணேற்றம். விண்ணேற்றத்துக்கு வருகிற போது விண்ணேற்றத்தின் மறைபொருள் அப்படிங்கிற தலைப்பில் முதலாவது, இரண்டாவது தொடக்க உரை விண்ணேற்றத்திற்கானது விண்ணேற்றத்தின் மறைபொருள் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. 2 தொடக்க உரை விண்ணேற்றத்திற்கான தொடக்க உரையாக அமைந்திருக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆண்டினுடைய பொது காலத்துக்கு வராங்க. ஆண்டினுடைய பொதுக்கால ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த தொடக்க உரைகளை நம்ம பயன்படுத்தணும். பாஸ்கா மறைபொருளும் இறைமக்களும் அப்படிங்கிற தலைப்பில் ஒன்று, மீட்பின் மறைபொருள் அப்படிங்கிற தலைப்பில் 2, ஒரு மனிதரால் மனிதர் அனைவருக்கும் மீட்பு அப்படிங்கிற தலைப்பில் மூன்றாவது, மீட்பின் வரலாறு என்கிற தலைப்பில் நான்காவது, படைப்பு என்கிற தலைப்பில் ஐந்தாவது, முடிவற்ற பாஸ்காவின் பிணை என்கிற தலைப்பில் ஆறாவது, கிறிஸ்துவின் கீழ்ப்படிதல் வழி மீட்பு அப்படிங்கிற தலைப்பில் ஏழாவது, மூவரு கடவுளின் ஒன்றிப்பில் ஒருங்கிணையும் திரு அவை என்கிற தலைப்பில் எட்டாவது. பாருங்க, 8 பொதுக்கால ஞாயிறினுடைய தொடக்க உரையாக 8 தொடக்க உரை கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குற பொழுது தூய்மை மிகு நற்கருணையின் தொடக்க உரை அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் அவங்க சில தொடக்க உரைகள் கொடுத்துருக்குறாங்க. தூய்மை மிகு நற்கருணையின் தொடக்க உரை 1, 2 கொடுத்துருக்குறாங்க. கிறிஸ்துவின் பலியும் அருள் அடையாளமும் அப்படிங்கிற தலைப்பில் ஒன்று, தூய்மை மிகு நற்கருணையின் கனிகள் அப்படிங்கிற தலைப்பில் 2 கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக புனித கன்னிமரியாவின் தொடக்க உரைன்னு சொல்லி 2 கொடுத்துருக்குறாங்க. அதில் புனித கன்னிமரியாவின் தூய்மையை விளக்குகிற ஒரு தொடக்க உரை, மரியாவின் சொற்களில் திரு அவை இறைவனை புகழ்கின்றது என்கிற தலைப்பில் இரண்டாவது. அடுத்ததாக திருத்தூதர்களுக்கு வராங்க. திருத்தூதர்களின் தொடக்க உரை என்று சொல்லி அவர்கள் 2 கொடுத்திருக்கிறாங்க. அதில் ஒன்று திருத்தூதர்கள் இறைமக்களின் அருள் நெறியாளர்கள் அப்படி கொடுத்திருக்கிறாங்க. அடித்தளமும் சாட்சியுமான திருத்தூதர் என்று இரண்டாவது தொடக்க உரைக்கு ஒரு தலைப்பு கொடுத்திருக்கிறாங்க. மூன்றாவது புனிதர்களுக்கு வராங்க. புனிதரின் தொடக்க உரை 1, 2 என்று சொல்லி பார்க்கிறபோது 2 இருக்குது. புனிதர்களின் மாட்சி முதலாவது, இரண்டாவது தொடக்க உரைக்கு புனிதர்களின் பணி அந்த தலைப்பில் 2 கொடுத்திருக்கிறாங்க. புனித மறைசாட்சியரின் தொடக்க உரை என்று சொல்லி மறைசாட்சியருக்கென்று தொடக்க உரை 2 கொடுத்திருக்கிறாங்க. அதில் ஒன்று மறைசாட்சியம் தரும் அடையாளமும் எடுத்துக்காட்டும். அடுத்ததாக மறைசாட்சியரின் வெற்றியில் வெளிப்படும் கடவுளின் அருஞ்செயல்கள்.
பாருங்க, அடுத்ததாக அருள் நெறியாளர்களின் தொடக்க உரை. இதெல்லாம் புனிதர்களுடைய கேட்டகரியில் வரக்கூடியது. அதில் அருள் நெறியாளர்களுக்கு ஒன்று, திரு அவையில் புனித அருள் நெறியாளர்களின் உடனிருப்பு இந்த தலைப்பில். புனித கன்னியர் துறவியரின் தொடக்க உரை, இறை அர்ப்பண வாழ்வின் அடையாளம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் பொது தொடக்க உரை. இந்த பொது தொடக்க உரையை நம்ம எப்போ வேணாலும் வார நாட்களில் பயன்படுத்தி கொள்ளலாம். அதில் ஒன்று, கிறிஸ்துவில் அனைத்தையும் புதுப்பித்தல். 2, கிறிஸ்து வழியாக மீட்பு. 3, மனிதரின் படைப்புக்காகவும் மீட்புக்காகவும் கடவுளுக்கு புகழ். நாலாவது, கடவுளை புகழ்வதும் அவரது கொடையே அப்படிங்கிறதுல நாலாவது. ஐந்தாவது, கிறிஸ்துவின் மறை நிகழ்வை பறைசாற்றுதல். ஆறாவது, கிறிஸ்துவில் மீட்பின் மறைபொருள். இந்த 6 பொது தொடக்க உரையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தலைப்பில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது இறந்தோருக்கான தொடக்க உரை. இறந்தோருக்கு திருப்பலி நம்ம வைக்கிற போது இந்த தொடக்க உரைகளை பயன்படுத்த அவங்க கொடுத்துருக்குறாங்க. அது பாருங்க எத்தனை இருக்கிறது அப்படின்னா மொத்தம் 4, 5 தொடக்க உரை கொடுத்துருக்குறாங்க. அது கிறிஸ்துவில் உயிர்த்தெழுவோம் எனும் எதிர்நோக்கு முதலாவது தலைப்பில். இரண்டாவது தொடக்க உரை நாம் வாழ்வு பெற கிறிஸ்து இறந்தார் அப்படிங்கிற தலைப்பில். மூன்றாவது மீட்பும் வாழ்வுமான கிறிஸ்து, இது மூன்றாவது. நாலாவது தொடக்க உரை மண்ணக வாழ்வினின்று விண்ணக மாட்சி நோக்கி. ஐந்தாவது தொடக்க உரை கிறிஸ்துவின் வெற்றியால் நமக்கு உயிர்ப்பு. பாருங்க பிள்ளைகளே, இதெல்லாம் நான் எதுக்கு உங்களுக்கு வாசித்து காட்டுறேன் அப்படின்னா, இதெல்லாம் அவங்க ஏதோ வேலை இல்லாமல் உட்கார்ந்து எழுதியிருக்க மாட்டாங்க இல்லையா? இதெல்லாம் வந்து திருச்சபையில் இங்கே தமிழில் மட்டும் இல்லை, எல்லா மொழிகளிலும் இதே மிசல், இதே திருப்பலி புத்தகம்தான் பயன்படுத்தப்பட்டு இந்த தலைப்பில் தான் எல்லாரும் பூச வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வார்த்தைகளை தான் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. இப்போ இவ்வளவு தொடக்க உரைகளையும் நம்ம அறிந்திருக்கிறோமா முதல்ல? பாருங்கள், அதுக்காகத்தான் உங்களுக்கு நான் இவ்வளோ இதையும் நான் தலைப்பை சொல்கிறேன். தலைப்பை மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன். இனி வருகிற வாரங்களில் நம்ம என்ன செய்வோம், அது உள்ளார்ந்த அர்த்தத்தில் எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொள்ள போகிறோம். இப்போ இது உங்களுக்கு இவ்வளவு விஷயங்கள் இதில் ஒரு பெரிய ஒரு அமைப்பு, இதில் கட்டமைப்பு இது உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது இப்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் என்ன செய்யணும், மற்றவர்களுக்கு புரிய வைக்கணும். நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்தவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு திருப்பலிக்குள்ளே இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத நாம் உணர்ந்து மற்றவங்களுக்கு உணரச் செய்து அதனுடைய ஆற்றலை நாம தான் போய் பெற்றுக்கொள்ளணும், அதை உணர்ந்து பெற்றுக்கொள்வோம் அப்படிங்கிற ஒரு பாடத்தை நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அநேகரை ஆண்டவர் பக்கமாக அழைத்து வர ஒரு கருவியாக நீங்களும் செயல்பட வேண்டும் என்று உங்களை அழைத்து இந்த செய்தியை நிறைவு செய்கிறோம். தொடர்ந்து உங்களோடு கூட நாங்கள் இந்த திருப்பலியோடு உட்பொருட்களை விளக்கி பயணிக்க விரும்புகிறோம். நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த செய்தியை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கடவுளுடைய சாட்சியாக மாற உங்களை அழைத்து இறைவனிடத்தில் உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். இறைவன் உங்களையும் கரம்பிடித்து வழி நடத்துவார். God bless you.